தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வீட்டில் துடைப்பத்தை எந்த இடத்தில் வைக்க வேண்டும், எப்படி வைக்க வேண்டும் அப்படின்றத பத்தி எல்லாம் பார்க்கலாம். ஒரு வீட்டை நல்லா துடைச்சு சுத்தமா வைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் துடைப்பான். அதைத்தான் நம்ம துடைப்பம் அப்படின்னு வந்து சொல்வோம். இந்த துடைப்பம் பாத்தீங்க அப்படின்னா செல்வத்துடைய அதிபதியான மகாலட்சுமிக்கு இணையாக சொல்லப்படுது. சோ துடைப்பம் அப்படின்றது பொதுவா பாத்தீங்க அப்படின்னா ஒரு இடத்த துடைச்சு சுத்தம் பண்ணக்கூடியது. மகாலட்சுமிக்கு பாத்தீங்கன்னா சுத்தமான இடம் தான் ரொம்ப பிடிக்கும். சோ அதனாலேயே மகாலட்சுமிக்கு இந்த துடைப்பம் அப்படின்றது உகந்ததாக சொல்லப்படுது. சோ அதனாலதான் நம்ம வீட்டுல பெரியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா துடைப்பத்தை வச்சு யாரையும் அடிக்க கூடாது, துடைப்பத்தை மிதிக்க கூடாது, அதை கால்ல போட்டு இது பண்ணக்கூடாது அப்படின்னா நிறைய துடைப்பத்தை வச்சு சில விஷயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. இதுக்கு பின்னாடி என்ன காரணம் அப்படின்னா ஆன்மீக ரீதியான சில தகவல்கள் இருக்கனாலதான் நம்ம முன்னோர்கள் நமக்கு வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி துடைப்பத்தை நம்ம வீட்டுல வச்சிருக்கும் போது அதை எப்படியெல்லாம் வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்றத பத்தி எல்லாம் பார்க்கலாம். சில பேர் வீட்டுல துடைப்பத்தை பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல போட்டிருப்பாங்க. அப்ப நம்ம நடக்கும் போது அந்த பக்கம் போகும்போது கால் மிதிப்படும். சோ மகாலட்சுமிக்கு இணையா சொல்றதுனால அதை எக்காரணம் கொண்டும் நம்ம கால் மிதி படுற மாதிரி வைக்க கூடாதுங்க. துடைப்பத்தை பாத்தீங்கன்னா எப்பவுமே நேரா வந்து நிமிர்த்தி வைக்கலாம். கண்ட இடங்கள்ல கண்டபடி போடக்கூடாதுங்க. அதே மாதிரி கீழே படுக்க வைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த துடைப்பத்தை நம்ம வந்து தாண்டி போறது, மிதிச்சு போகிறது அதெல்லாம் செய்யவே கூடாதுங்க. அப்படி ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அதை எடுத்து ஓரமா வச்சுட்டு நம்ம போகணுமே தவிர அதை தாண்டி போகிறது, மிதிச்சு போகிறது அதெல்லாம் கண்டிப்பா கூடவே கூடாது. அதே மாதிரி ஆஹ் இந்த குப்பைகளை வாரும் போதுமே நம்ம சில தவறுகள் செய்றோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, குப்பையை கூட்டுவாங்க, கூட்டி ஒரு மூலையில ஓரமா ஒதுக்கி வச்சிடுவாங்க. அப்படி நீங்க வந்து செய்யும் போது உங்க வீட்டுல நல்ல காரியங்கள் செய்ய முடியாம ஏதாவது ஒரு தடை அப்படின்றது வந்துகிட்டே இருக்கும். அதை எப்படி நீங்க ஒதுக்கி வைக்கிறீங்களோ அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்களும் ஒதுங்கியே போற மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் கூட்டின உடனே குப்பைய வாரி எடுத்துட்டு போய் டஸ்ட்பின்ல போட்டுருணும். அதே மாதிரி இந்த துடைப்பத்தை எல்லார் கண்ணிலையும் படுற மாதிரி போடாம மறைவான ஒரு இடத்துல நம்ம வந்து போடணும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நைட்ல நம்ம வந்து கூட்டுறோம் அப்படின்னா அந்த குப்பைய வெளியில எடுத்துட்டு போய் கொட்டக்கூடாது, டஸ்ட்பின்குள்ள கொட்டிக்கலாம். உடனே எடுத்துட்டு அந்த குப்பையை கொண்டு போய் நைட் நேரத்துல, அதாவது விளக்கு வச்சதுக்கு அப்புறமா கொண்டு போய் வெளியில, வீட்டுக்கு வெளியில போய் போடுறது அப்படின்றது கண்டிப்பா செய்யவே கூடாதுங்க.
அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம துடைப்பத்தை ஆஹ் என்ன செய்யக்கூடாது, இந்த சில பேர்லாம் தீயில வந்து வைப்பாங்க, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி இப்போ ஒருத்தவங்க வீட்டுல இருந்து கிளம்புறாங்க அப்படின்னா அவங்க கிளம்பிட்டு இருக்கும் போதே வீட்டை வந்து கூட்டக்கூடாது. ஒண்ணு, அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி நீங்க கூட்டிடணும். இல்ல அவங்க போய் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு வீட்டை குறு பெருக்கி நீங்க வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். அவங்க கிளம்பிக்கிட்டே இருக்காங்க அவங்க அப்படிங்கும் போது நீங்க வந்து போய் துடைக்கிறது, சுத் கூட்டுறது இதெல்லாம் வந்து செய்யக்கூடாதுங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா துடைப்பத்தை நீங்க வந்து தானமாக கொடுக்கறது அதெல்லாமே செய்யக்கூடாது. துடைப்பம் அப்படின்றத சில பேரு வாசல் கதவுக்கு பின்னாடி வந்து போட்டுருவாங்க, மறைவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நிலவாசல் கதவுக்கு பின்னாடி நீங்க துடைப்பத்தை வைக்க கூடாது. மத்த கதவுக்கு பின்னாடி வைக்கிறீங்க, இல்ல ரூம்ல இருக்க ஒரு கதவுக்கு பின்னாடி வைக்கிறீங்கன்னா ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனா நிலைவாசல் கதவுக்கு பக்கத்துல நீங்க வந்து வைக்க கூடாது. அதே மாதிரி செருப்புக்கு பக்கத்துல போட்டு வைக்கிறதும் கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் பீரோவுக்கு பின்னாடி பணம் வை பணம் வைக்கக்கூடிய பீரோவுக்கு பின்னாடி தொடப்பத்தை வச்சீங்க அப்படின்னா செல்வ வளத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம கூட்டிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், கூட்டும் போது தெரிந்தோ தெரியாமலோ மத்தவங்க மேல அந்த துடைப்பம் வந்து படுற மாதிரி கூட்டக்கூடாது. அது நமக்கு பாவத்தை வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி நீங்க இப்ப புது வீட்டுக்கெல்லாம் போறீங்க அப்படின்னா சில பேரு தொடப்பத்தை அங்கேயே விட்டுட்டு போயிடுவாங்க, பழசாயிடுச்சு இது என்ன எடுத்துட்டு போயிட்டு அப்படின்னு. அந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்க. நீங்க அப்படியே அந்த பழைய வீட்டுல விட்டுட்டு போனீங்க அப்படின்னா மகாலட்சுமிய அந்த இடத்துலயே நீங்க வந்து விட்டுட்டு போறீங்க அப்படின்னு அர்த்தம். இல்ல ஒருவேளை அந்த துடைப்பம் யூஸ் பண்ற மாதிரி நிலைமையில இல்ல அப்படின்னா அந்த துடைப்பத்தை எடுத்துட்டு போய் நீங்க குப்பையில கூட போட்டுலாமே தவிர அதே வீட்டுல போட்டுட்டு நீங்க வரக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம பின்பற்றும் போது மகாலட்சுமி கடாட்சம் என்னைக்குமே நம்ம வீட்டுல நிறைஞ்சிருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.